இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2025 கேதுவோட ஆதிக்கத்தில் கூட்டியன் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறக்கின்றது. மிக அற்புதமான ஆன்மீக வாழ்க்கையை உங்களுக்கு நியூமராலஜி பலன்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கணும். அந்த வகையில் மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பிறந்த தேதி 3, 12, 21 மற்றும் 30ஆம் தேதியில் பிறந்த நண்பர்கள் எல்லோருக்கும் 2025 எப்படி இருந்தது? இந்த தேதியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குருவோட ஆதிக்கத்தில் இருப்பார்கள். ஊருக்கு வாழ்க்கை யோகம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு உழைத்து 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 ஓடாய் தேய்ந்த ஒரு நண்பராக இருப்பார்கள். குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தார்கள். கொஞ்சம் முடி கொஞ்சம் கொட்டும். குரு இதுக்கு வந்து சொட்ட தலையாக இருக்கும். குருக்கு உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே ஹீட்டு ஜாஸ்தி. குரு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் தலை வழுக்கையாக இருக்கும். அந்த வழுக்கை தலை பெரும்பாலும் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிக்கம் தான் இருக்கும். அதே போன்று இல்லைன்னா கடக ராசியில் பிறந்திருப்பாங்க, குரு உச்சமாகி பிறந்திருப்பாங்க. குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் நண்பர்களே. கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. கேது குரு பார்க்க கோடி நன்மை. கேதுவும் குருவும் பார்த்து கொண்டால் ஆன்மீக செழிப்பு ஏற்படும், ஆன்மீக யாத்திரை ஏற்படும், தீர்த்த யாத்திரை ஏற்படும். அந்த மாதிரி வகையில் கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களை எல்லாம் கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கின்றது. ஆகவே கூட்டி எண் 9 என்று பார்க்கும்போது 9க்கு வந்து 3 எப்பொழுதுமே ராசியான எண். ஆகவே நண்பர்களே, 2025 நீங்கள் உண்மையிலேயே உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் அற்புதமாக வரவேறுங்கள். மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் உள்ள நண்பர்களுக்கு 2025 ஒரு வெற்றிகரமான ஆண்டாகவும் செல்வ செழிப்பான ஆண்டாக அமையும். வாழ்க்கை, திருமணம், குழந்தை பேறு, செல்வம், அருள்வளம், பொருள் வளம் எல்லா வளங்களும் பெற்று 16 வகையான செல்வங்களும் பெற்று மிக அற்புதமாகவும் மிக ஆனந்தமாகவும் தன்னுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணிவிட்டு 2025 ஒரு திருப்புமுனையான ஆண்டாகவும் கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிக இப்போ என்ன லெவலில் இருக்கீங்களோ தெரியாது, இதை விட ஒரு படி உயர்த்தி உங்களை ஒரு அருட்கடாட்சம் பெற்று அருட்பெரும் செல்வந்தராகவும் அருட்பெரும் செல்வ வளம் பெற்றவராகவும் அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நியூமராலஜி பலங்கிறது இயர் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும், 2025 எண்கணிதப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கும். அந்த வகையில் மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்கள் அனைவருமே மிகப்பெரும் யோகாசாலிகளாகவும் மிகப்பெரிய சாதனையாளர்களாகவும் மிகப்பெரிய வெற்றிவானாகவும். ஏன்னா ஊருக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கவங்க, ஒரு வாத்தியாராக இருக்கவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்காங்க, ஒரு ஏணியாகவும் தோணியாகவும் இருக்கிறவங்க, என் வாழ்க்கை போனியாகலேன்னு கஷ்டப்பட்டுருங்க. அத்தனை அவர்களுக்கும் இந்த 2025 போனியாகி வெற்றி மேல் வெற்றி குவித்து 16 வகையான செல்வங்களும் பெற்று வாழ்வாங்க வாழ்வீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, வாழிய மகிழ்ச்சி.